Guys, பையா எத்தனை அந்த லொக்கேஷனை பாருங்களேன். அந்த ஏர்போர்ட் எதிர்க்க ஒரு மலை ஒன்று இருக்கும்ல. நோ இது பள்ளம்னா இதில் எங்கண்ணா விடுவேன்? பேக்கில் போனால் அப்படியே கொஞ்சம். Old PALLAVARAM கரெக்டாக தான் பேர் வச்சுக்கிறாங்க போல்து guys. Hello guys, welcome to my video. Guys, நம்ம நீனா விளாக் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ரேபிடோ தான் ஓட்ட போகிறோம். ரேபிடோவில் என்ன விஷயம் ப்ரோ சொல்லி கேட்டிங்கன்னா, ஒன் டே ரீசார்ஜ் பண்ணி நம்ம பத்து ரைடு எடுக்கலாமா, அந்த பத்து ரைடில் எவ்வளோ ஏர்ன் பண்ண முடியும்னு சொல்லிட்டு நம்ம பத்து வீடியோ போடுறோன்னு சொன்னோம். இது நம்மளுக்கு வந்து ஆறாவது வீடியோ. வீடியோவில் ஏதாச்சும் ப்ராப்ளம் டவுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள் கைஸ், அப்போ தான் எனக்கும் தெரியும். ஏதாச்சும் தப்பாக இருந்தால் மன்னிச்சுங்க, நெக்ஸ்ட் டைம் நான் மாற்றிக்கிறேன், கமெண்டில் சொல்லிட்டு போங்க கைஸ். அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு போய்ட்டு எல்லாம் வீடியோ பார்த்துட்டு வாங்களேன். கைஸ், இப்போ எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கரெக்டாக பூந்தமல்லில் தான் இருக்கோம். டைம் கரெக்டாக ஆறு மணி ஆயிடுச்சு. சின்ன சின்ன ஆர்டராக கைஸ். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஆறு நாற்பது ஆயிடுச்சு கைஸ். சுத்தமாக எந்த ஒரு ஆர்டரும் வரவே இல்லை. அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கழிச்சு இப்போது நம்மளுக்கு ஒரு ஆர்டர் வந்திருக்கு. ஆனால் இது பிக்கப்பே வந்து மூணு கிலோமீட்டர் போய் பிக்கப் பண்ணோம். ட்ராப் எங்கன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு கிலோமீட்ரு. சரி, கஸ்டமர் கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். இப்போ நம்ம கஸ்டமர் லொக்கேஷன் தான் கைஸ் போயின்னு இருக்கோம். நீங்கள் நம்மளை முடிச்சு விட்டாங்கன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஹவராக நான் வந்து பூந்தமல்லில் தான் வெயிட் பண்ணுறேன். ஆர்டர் எதுவும் கிடைக்கவே இல்லை கைஸ். ஓடிபி சொல்லுங்க bro.
Four seven four three bro.
Four seven four three.
ம் Kolathur Majestic.
ம் உக்காருங்க ப்ரோ. போகலாமா ப்ரோ?
ஆ போகலாம்.
கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட் ஆர்டர் கஸ்டமரை பிக் பண்ணிட்டோம். இது கரெக்டாக நாற்பது நிமிஷம் இருபத்தி ஏழு கிலோமீட்ரு.
ஐநூறுரூவா
ஆ,
ஐநூறுரூவா சேஞ்ச் இருக்குமா? டூ ஹண்ட்ரடு
நீங்கள் தான் ப்ரோ ஃபஸ்ட்டு.
நான் தான் ஃபஸ்ட்டு.
ஜிபே பண்ணுறீங்களா?
ஓ.
இருபது கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரேபிடோவில் ரெண்டாவது ஆர்டர் வந்திருக்கு. இது ட்ராப் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக பாரிஸு. கைஸ் ரெண்டாவது கஸ்டமர் ட்ராப் பண்ணிட்டோம். இது அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து நூற்றி ஒம்பது ரூபா, நூற்றி பத்து ரூபா பே பண்ணிட்டாரு. ஃபஸ்ட் ஆர்டர் அமௌண்ட்டு சொல்லவே இல்லைல்ல, இரநூத்தி அறுபத்தி எட்டு ரூபா. கஸ்டமர் முந்நூறுரூபாவா பே பண்ணிட்டார் கைஸ்.
Bro,
OTP சொல்லு.
two five nine four nine four.
Two five உக்காரு ப்ரோ.
வச்சுக்கோங்களா?
தௌசண்ட் லைட் தானே? நுங்கம்பாக்கமா?
அப்போலோ ஹாஸ்பிட்டல் தல.
இப்படியா போனோம் அது?
இப்படி போயிட்டு.
சரி உக்காருங்க, தெரியும்ல உங்களுக்கு.
ஆ
போலாமா? இரு ப்ரோ.
ஹலோ.
ரைட்டா ப்ரோ? இந்த பக்கமா?
ஆமாம். சாப்பிட்டீங்களா?
ஆ இல்லை இல்லை ப்ரோ, இதுக்கு அப்புறமேட்டு தான்.
சாப்பிட்டீங்களா?
வச்சுங்க, இப்படி போக முடியாதான்
போக முடியாது, தூரம் தான்.
கைஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரேபிடோவில் மூணாவது ஆர்ட்ரு. நானும் சரி கிலோமீட்டர் கொஞ்சம் அதிகமாக வரும் வரும்னு சொல்லிட்டு நம்ம சென்ட்ரல் அந்த வெயிட் பண்ணோம். வேலைக்கு யாராமே தெரில கைஸ். சரி டைமும் ஆயினே இருக்குது, இப்போதைக்கு கிடைக்கிறத வச்சு யூஸ் பண்ணிப்போன்னு சொல்லிட்டு இது பார்த்தீங்கன்னா ட்ராப்பு கரெக்டாக தௌசண்ட் லைட்டு நாலு கிலோமீட்டர் தான். சரி சொல்லிட்டு அப்செட் பண்ணிட்டேன்.
ஸ்டாப்.
ஐம்பத்தி அஞ்சு ரூபா ப்ரோ.
ஜிபே.
Sixty அனுப்பிச்சு.
ஆ சரி ப்ரோ, thanks bro. Guys இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆஃப் அன் ஹவர் கைஸ் ஒரு ஆர்டர் வந்துருக்கு கைஸ். நம்ம அந்த கஸ்டமரை கரெக்டாக வந்து அந்த அப்போலோ ஆஸ்பத்திரியா அங்கே விட்டோமா, அதுலேருந்து ஆஃப் அன் ஹவராக வெயிட் பண்ணுறேன், எந்த ஒரு ஆர்டரும் வரவே இல்லை. சரி இப்போ நம்மளுக்கு ஒரு ஆர்டர் வந்திருக்கு. சரி அப்படியே சைதாப்பேட்டை அந்த பக்கம் வந்தது, இப்போ ஒரு ஆர்டர் வந்திருக்கு. ஆனால் இப்போ பாருங்களேன், கஸ்டமர் லொக்கேஷன் வந்துட்டோம் நம்ம. ஆனால் கஸ்டமர் கால் பண்ணால் ரீச் ஆகவே இல்லை. நான் தான் பண்ணுறது தெரில guys.
Twenty minutes later.
Rapido
Seven five four nine.
seven five
Seven five four nine.
இப்போ நாலாவது கஸ்டமரை பிக் பண்ணிட்டோம். இது கரெக்டாக பதினேழு கிலோமீட்ரு நாற்பது நிமிஷம். இப்படியா?
Ah.
U turn U turn U turn. இப்போ நான் பார்த்தீங்கன்னா பாருங்களேன், கிளைமேட் வேறு ஒரு மாதிரியாக இருக்குது கைஸ். தூர போகுது உங்களுக்கு தெ கைஸ். பையா எடுத்துன்னு அந்த லொக்கேஷனை பாருங்களேன். அந்த ஏர்போர்ட் எதிர்க்க ஒரு மலை ஒன்று இருக்கும்ல, நிறைய பேர் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த மலை இப்போ எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த மலையில் தான் நம்ம இருக்கோம். பல்லாவரம்னு போட்டு இருந்தது. சரி அப்செட் பண்ணேன். பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் பாருங்க எப்படி இருக்குது கைஸ். ரொம்ப நேரம் கைஸ் ஒரு பதினேழு கிலோமீட்டர் ஆர்டர் வந்தது சொல்லிட்டு தான் அமௌண்ட்டு கம்மி கைஸ். அது நூற்றி அறுபத்தஞ்சி ரூபா தான் அமௌண்ட்டே. அது இல்லாமல் லொக்கேஷன் பார்த்தீங்களா, லொக்கேஷனை பாருங்க கைஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. சே வெறுப்பாயிடுச்சு. நான் அதை சரி ஒரு இரநூத்தி இரநூறுபா இரநூத்தம்பது ரூபா வரும்னு பார்த்தேன். ரொம்ப கம்மியான அமௌண்ட்டு கைஸ் அது. இப்போ நம்மளுக்கு ரேபிடோவில் அஞ்சாவது ஆர்டர் வந்திருக்கு. ஐயோயோ டேஞ்சரான இடத்துல வந்து மாட்டிக்கினேன் போகுது கைஸ் நான். ஐயோயோ என்னடா இது கடவுளே.
இந்த டைரி மில்கில் ஒரு சாக்லேட் இருக்கும்ல காஃபி கலரில், அந்த மாரி இருக்குது கைஸ் இங்கெல்லாம். நான் தான் பண்ணுறது, ரொம்ப கஷ்டப்படுறான் இவன் வேறு, வண்டி ஏறான் வேறு, திட்டினே இருப்பான் பெல்து, டமால் டிமால் டமால் டிமால் வண்டி வேறு. கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அஞ்சாறு கஸ்டமரை பிக் பண்ணிட்டோம். இது கரெக்டாக பத்து kilometre drop, half an hour. நான் ஒன்றுனா இப்போ வந்து ஒன் சைட் கஸ்டமர் இருக்கும். இது எப்படி திரும்ப முடிய போகிறேன்னு தெரில. இந்த லொக்கேஷனை பார்த்தா பயமாக இருக்குது கைஸ் எனக்கு. மறுபடியும் இந்த பக்கமாக முடிச்சுட்டாங்க நம்மளை இன்றைக்கி நினைக்கிறேன். Old Pallavaram கரெக்டாக தான் பேர் வச்சுக்கிறாங்க போல்து கைஸ். சூப்பராக இருக்குது ரோடு இந்த பக்கம். தயவு செஞ்சு இந்த பக்கம்லாம் வந்துடாதீங்க கைஸ் யாருன்னா. இந்த ஓல்டு பல்லாவரம் போட்டாவே எடுக்காதீங்க. ரோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், கை வலியுது, கால் வலியுது, கஸ்டமர் வேறு ஒன் சைடு உக்காந்துன்னு இருக்காங்க. ஐயோயோ ஃபைவ் இதுதான் நம்மளுக்கு லாஸ்ட்டு ரைடாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது ட்ராப் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக கேகே நகர். இங்கேருந்து மெயின் ரோடு போகிறதுக்காட்டி என் உயிரே போயிடும் போகுது கைஸ். ஐயம்மா, இன்னும் எவ்வளோ தூரம் இருக்குது வேறு தெரில மெயின் ரோடுக்கு. கைஸ் இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம என்னோடய கஸ்டமர் அஞ்சாறு கஸ்டமர் ட்ராப் பண்ணிட்டோம். அது அமௌண்ட் எவ்வளோ ப்ரோன்னு கேட்டிங்கன்னா நூற்றி முப்பத்தி மூணு ரூபா, நூற்றி ஐம்பது ரூபா பே பண்ணுறாரு கஸ்டமர். பார்த்தீங்களா வீடியோ பார்த்தீங்களா எல்லாரும்? தயவு செஞ்சு சொல்கிறேன், அந்த பல்லாவரமா ஓல்டு பல்லாவரம் அந்த சைடே போகாதீங்க. ரோட்டில் வந்து படு மோசமாக இருக்குது. நான் அந்த மேம் கிட்டேயே கேட்டேன், அதுக்கப்புறம் அவங்களே சொன்னாங்க இந்த இடத்துல நிறைய ஆக்சிடென்ட்லாம் ஆகும்பா, அதனால தான் ரோடு போடாமல் இருக்கிறாங்க அப்படி இப்படி சொன்னாங்க. சரி அதுக்கப்புறமேட்டு அவங்கள எடுத்துன்னு வந்து கரெக்டாக கேகே நகரில் விட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக போரூர் வரைக்கும் ஒரு ஆர்ட்ரு வந்து அங்கேருந்து முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. நம்ம காலைல ஆறு மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் எவ்வளோ ஏர்ன் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எழுபத்தஞ்சி ரூபாய் ஏர்ன் பண்ணிடுறேன் கைஸ் ஆறு மணி நேரத்தில். நான் வந்து லாங் ஆர்டர் வரும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணேன். சரி, நம்மளுக்கு பத்து ரைடெலாம் எடுக்க முடியுமா, பத்து ரைடில் ஒரு ஆறு ஏழு ரைடாவது வந்து லாங் ஆர்டர் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்துருந்தேன். ஆனால் வந்து டைம் நிறைய வேஸ்ட்டு பண்ணிட்டேன் நானே. சரி கைஸ், இன்னைக்கு எத்தனை கிலோமீட்டர் ப்ரோ ஓட்டினீங்கன்னு கேட்டிங்கன்னா கரெக்டாக நூறு கிலோமீட்டருக்கு ஒரு கிலோமீட்டர் கம்மியாக ஓட்டிக்கிறேன். தொண்ணூற்றி ஒம்பது கிலோமீட்டர் ஓட்டிக்கிறேன் கைஸ். இரநூத்தி ஐம்பது ரூபா பெட்ரோல் இன்னைக்கு. ஆறு மணி நேரத்தில் வந்து அறுநூற்றி இருபத்தஞ்சி ரூபா ப்ராஃபிட்டு கைஸ். சரி கைஸ், நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் மட்டும் பண்ணிட்டு எனக்காக சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். எல்லாம் சேஃபாக ரைடு பண்ணுங்க கைஸ். எல்லாருக்கும் பாய்.